What is this Mona? நம்ம ஆர்டர் பண்ணி எவ்வளோ டைம் ஆச்சு, இன்னும் இந்த டெலிவரி பர்சன் ஏன் வர மாட்டேங்கிறான்? வர வர இந்த டெலிவரி பீப்புளுக்கெல்லாம் பயங்கர லேசினஸ் வந்துருச்சு தெரியுமா? எந்த வேலை கொடுத்தாலும் இப்படி தான் லேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹே லிசா, அங்க பாரு, இவங்க தானே டொமேட்டோல இருந்து வந்திருக்கிற டெலிவரி பர்சன். என்ன நிக்காம போய்கிட்டு இருக்காங்க? எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, இந்த வீடு தான், ஸ்டாப் பண்ணுங்க.
மேடம், இங்க மோனாலிசாங்கிறது யாரு? நீங்க தானே Juice ஆர்டர் பண்ணியிருந்தீங்க நெட்ல?
நாங்க தான் ஆர்டர் பண்ணிட்டு 1 ஹவரா வெளியில உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எதுக்காக வர்றதுக்கு இவ்வளோ லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாரிம்மா, பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான் வர முடியல. எல்லாரும் வெயிலுக்கு Juice தான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தாங்க, நீங்க ஆர்டர் பண்ணியிருக்கிற ப்ளூபெர்ரி ஷேக், அதுக்கப்புறமேல் வந்து ஸ்ட்ராபெர்ரி ஷேக், ரெண்டே ரெண்டு தானே ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. எடுத்து வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
வாவ், அங்க பாத்தியா லில்லி, அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னு பாத்தியா? பாக்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குல்ல. மோனா லிசா, நீங்க ரெண்டு பேரும் இந்த ட்ரிங்க்ஸை எங்க ஆர்டர் பண்ணீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? நாங்களும் ஆர்டர் பண்ணணும். ஹே லோட்டஸ், நாங்க எது பண்ணினாலும் பின்னாடியே அப்படியே காப்பி பண்ணுவீங்களா? நீங்க சொந்தமா யோசிக்கிற ஐடியாவே உங்களுக்கு எப்பவுமே வராதா? இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ எதுக்காக அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்க? என்னோட ஃப்ரெண்ட் இந்த ப்ளூபெர்ரி அண்ட் ஸ்ட்ராபெர்ரி ஷேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தா தெரியுமா? நேற்று அவ வீட்டுக்கு போயிருந்தப்ப இதை நான் குடிச்சு பார்த்தேன் மோனா, ரொம்ப எக்ஸலண்டா இருந்துச்சு. அதனால தான் அவகிட்ட ஷாப் அட்ரஸ் வாங்கிட்டு இதை வாங்கினேன். நீ குடிச்சு பாரு, உனக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். இது குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல லிசா, பட் இது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அதனாலேயே நான் குடிச்சு முடிச்சிடுவேன். அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த ப்ளூபெர்ரி ஷேக்னா ரொம்ப பிடிக்கும். வாவ், டேஸ்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு லிசா. ஓகே, நான் கொஞ்சம் ஸ்ட்ராபெர்ரி ஷேக் குடிச்சு பார்க்குறேன், நீ என்னுடைய ப்ளூபெர்ரி ஷேக் குடிச்சு பாரு. எனக்கு ப்ளூபெர்ரி அவ்வளவா பிடிக்காது, பட் உனக்காக நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது கூட பயங்கர டெலிஷியஸாக தான் இருக்கு, சூப்பர் டேஸ்டியாக இருக்கு. பட் it's okay, நான் என்னோட ஸ்ட்ராபெர்ரி ஷேக்கே குடிச்சுக்கிறேன், நீ உன்னோட ப்ளூபெர்ரியே குடிச்சுக்கோ. லில்லி, இங்க பாத்தியா, நம்ம மம்மி நமக்காக இந்த ட்ரிங்க் வாங்கி வச்சிருக்காங்க. இதை நம்ம வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி குடிச்சா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் தெரியுமா? நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் லோட்டஸ், நீயே எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல லெமன் ஃப்ளேவர் மட்டும் இல்ல, நம்ம மம்மி நமக்காக வந்து மேங்கோ ஃப்ளேவர், ஆரஞ்சு ஃப்ளேவர் எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. இது வந்து பயங்கர ஹெல்த்தி கூட. இதுல ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணிருக்க மாட்டாங்க தெரியுமா? நான் சீக்கிரமா உள்ள போய் தேவையானது எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். ஹே லில்லி, நீ உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தா சூப்பரான ஒரு கியூட்டான ஒரு சிப்பர் எடுத்துட்டு வந்திருக்க. இதை நீ எப்ப வாங்கின லில்லி? இதை நம்ம மம்மி நமக்காக வாங்கி வச்சிருந்தாங்க லோட்டஸ். இதுல ஒரு சூப்பரான ஸ்பெஷாலிட்டி இருக்கு தெரியுமா? இங்க பாத்தியா, இதுல ஒட்டுறக்காக அழகான கியூட்டான ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுல 2 ஸ்ட்ரா இருக்கு. இதை பார்த்தா உனக்கு என்னன்னு புரியுதா? ஒரு பாட்டில்ல ஒரு ஸ்ட்ரா தானே இருக்கும். இங்க பாத்தியா, இதுக்கு வந்து 2 சைட்ஸ் கொடுத்துருக்காங்க, 2 ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சைடு வந்து நமக்கு ஒரு ஃப்ளேவர் ட்ரிங்க் ஊத்திக்கலாம், இன்னொரு சைட்ல இன்னொரு ஃப்ளேவர் ட்ரிங்க் ஊத்திக்கலாம் தெரியுமா? இது 2 in 1 sipper. Wow, நீ உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க லில்லி? இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்ல. ஓ my God, இடையில ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல நம்ம 2 ஃப்ளேவர் ட்ரிங்க் ஊத்துனா 2 ஜூஸும் மிக்ஸ் ஆகாம குடிச்சுக்கலாமா? எஸ் லோட்டஸ், அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப சூப்பரா, இது ரொம்ப லேட்டஸ்டா மார்க்கெட்ல வந்திருக்கு தெரியுமா? நம்ம மம்மி நமக்காக இதை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிருந்தாங்க. நோ நோ லோட்டஸ், இதை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ணணும். எஸ், அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி பாரு, கரெக்டாக க்ளோஸ் ஆகும் பாரு.
எப்படி சூப்பரா இருக்குல்ல? இதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு கூட எடுத்துட்டு போலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காமிக்கலாம். ஓகே கமான், சீக்கிரமா எடுத்து இந்த டேங்க் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த கிளாஸ்ல ஊத்து. அப்ப தானே இந்த கிளாஸ்ல இருந்து நம்ம சிப்பர்ல ஊத்தி குடிக்க முடியும். நம்ம மம்மி நமக்காக இந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிறாங்க லில்லி. நம்ம மம்மிக்கு தான் பெரிய thanks சொல்லணும் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் லில்லி? ஆளுக்கு ஒரு ஜூஸா ஒவ்வொரு நாள் எடுத்துட்டு போலாமா? இல்ல உனக்கு பிடிச்சத ஒரு சைட்லயும் எனக்கு பிடிச்சது ஒரு சைட்லயும் எடுத்துட்டு போய் நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா? 1 மினிட் வெயிட் பண்ணு, நான் இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்றேன். லெமன் போட்டுட்டேன், மேங்கோ போட்டுட்டேன். இப்போ இந்த கிளாஸ்ல வந்து ஆரஞ்சு போட போறேன். போதும் போதும். Okay very good. இப்போ 3 கிளாஸஸ்லயும் வாட்டர் ஊற்றி நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டா நம்மளுடைய ட்ரிங்க் ரெடி ஆயிடும். ரொம்ப ஹெல்த்தியான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாம டேஸ்டியான ட்ரிங்க் ரெடி ஆயிடும். நீ உள்ள போய் ஐஸ் கியூப்ஸ் எடுத்துட்டு வா. ஐஸ் கியூப் போட்டு குடிக்கலாம், சூப்பரா இருக்கும். ஹே லிசா, அங்க பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒவ்வொரு ஃப்ளேவர் ஊத்தி குடிச்சிட்டு இருக்காங்க. அது கூட பார்க்கறதுக்கு ரொம்ப டெலிஷியஸா இருக்க மாதிரி இருக்கல்ல. நீ அவங்க கிட்ட நல்லபடியா பேசியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளும் அதை வந்து ஷேர் பண்ணி குடிச்சிருக்கலாம். நீ கொஞ்ச நேரம் பேசாம இருமோனா, அது நம்ம எப்பவும் குடிக்கிறது தானே. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல வாங்கி குடிக்கிறது தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பட் இதுல ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க லிசா. வாவ், இது சூப்பர் டேஸ்டியா இருக்கு லோட்டஸ். நீயும் எடுத்து குடிச்சு பாரு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாரு. மேங்கோ ரொம்ப திக்கா இருக்கும் தெரியுமா? ஓ my God, mango கூட பயங்கர டேஸ்டியா இருக்கு. அந்த ட்ரிங்கை விடு லிசா, அவங்க புதுசா ஏதோ கியூட்டான ஒரு சிப்பர் வச்சிருக்காங்க பாத்தியா? அந்த சிப்பர் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. ஓகே லோட்டஸ், இப்போ இருக்கிறதுலயே வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போர்ஷனுக்கு வந்துட்டோம். லெஃப்ட் சைடில் வந்து இப்போ நான் லெமன் Juice ஊற்ற போறேன். ரைட் சைடில் வந்து என்னுடைய all time favourite orange juice ஊற்ற போறேன். இப்போ நான் இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணி நம்ம ரெண்டு சைடில் இருக்கிறதையும் குடிக்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு லில்லி. ஓ my God, இதை எப்போ ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிக்க போறேன். நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் தெரியுமா? இந்த மாதிரி சிப்பர் நான் பார்த்ததே இல்ல. ஓகே கமான் லோட்டஸ், அந்த சிப்பரை எடுத்து க்ளோஸ் பண்ணி சீக்கிரமா குடிச்சு பாரு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. இதை குடிச்சிட்டு சொல்லு, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட நான் வச்சிருக்கேன். இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா? 1 மினிட் வெயிட் பண்ணு. இதை ஃபர்ஸ்ட் நான் ஓபன் பண்ணி ரெண்டு சைடும் நான் குடிச்சு பார்க்கறேன். ஒன்னு வேணா பண்ணலாமா? நீ ஒரு சைடு குடிச்சு பாரு, நான் ஒரு சைடு குடிச்சு பார்க்கறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அட் டைம்ல குடிச்ச மாதிரி இருக்கும்ல. அது கூட சூப்பர் ஐடியாவா தான் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்குள்ள ஒன்னு போட மறந்துட்டோம். அது என்ன தெரியுமா? Ice cubes. Ice cubes போட்டு குடிச்சாதான் இந்த சம்மருக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கும். 1 மினிட் வெயிட் பண்ணு. இந்த பக்கம் கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் போட்டுட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் போட்டுறேன். ஓகே, இப்போ சிப்பர் க்ளோஸ் பண்ணிடு. நம்ம ரெண்டு பேரும் குடிச்சு பார்க்கலாம். என்கிட்ட குடு லில்லி, நான் இந்த டைம் நான் க்ளோஸ் பண்ணி பார்க்கறேன். நானும் அப்ப தானே கத்துக்க முடியும். ஓகே, இது கரெக்டா இந்த பக்கம் செட் ஆகுற மாதிரி இருக்கு. இதை போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணணுமா, இல்ல இதை ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணணுமா? ஓகே லில்லி, இப்போ நான் போய் என்னுடைய ஃபேவரட்டான ஆரஞ்சு குடிச்சு பார்க்க போறேன். நீ வந்து லெமன் குடிச்சு பாரு. My God, அங்க பாத்தியா லிசா, அவங்க ரெண்டு பேரும் ஒரே சிப்பர்ல குடிக்கிறாங்க.
It's kind of ஒரே பாட்டிலில் ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிக்கிற மாதிரி இருக்கு. வாவ், சூப்பரா இருக்குல்ல? ஓகே, ஒன்று பண்ணலாம், நம்ம மாற்றி மாற்றி குடிச்சு பார்க்கலாம். இப்போ நான் ஆரஞ்சு குடிச்சு பார்க்குறேன், நீ லெமன் குடிச்சு பாரு. Oh my god, ice cubes போட்டதுக்கப்புறம் சூப்பர் டெலிஷியஸாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கு லில்லி. சூப்பர் டேஸ்டியாக இருக்கு. லெமன் ஆரஞ்சு ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த சிப்பரில் குடிக்கிறதே சூப்பர் ஜாலியாக தான் இருக்கு தெரியுமா? லில்லி அண்ட் லோட்டஸ், இந்த சிப்பர் எங்க வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எப்படி ஒரே சிப்பர்ல ரெண்டு Juice ஊத்தி குடிக்கிறீங்க? ப்ளீஸ் லில்லி அண்ட் லோட்டஸ், இதை எங்க வாங்குனீங்கன்னு எனக்காக சொல்லுவீங்களா? இந்த மாதிரி சிப்பர் ஒன்று வாங்கி நானும் இந்த மாதிரி ரெண்டு ட்ரிங்கை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும். Because எனக்கு ஒரே ஒரு Juice ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனா ரொம்ப போரிங்கா இருக்கு. என்ன மோனா, ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த ஸ்ட்ராபெரி அண்ட் ப்ளூபெரி ஷேக் எங்க வாங்குனீங்கன்னு நாங்க கேட்டப்ப அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு உன்னுடைய சிஸ்டர் லிசா எவ்வளவு ரூடா சொன்னா. இப்போ நாங்க இந்த சிப்பர் எங்க வாங்கணும்னு உங்ககிட்ட நாங்க சொல்லணுமா? சாரி லில்லி, என்னுடைய சிஸ்டர் லிசா தானே உங்ககிட்ட ரூடா நடந்துக்கிட்டா. அவ ரூடா நடந்தப்ப நீ பேசாம குவைட்டா தானே இருந்த. அட்லீஸ்ட் நீ ஆன்சர் பண்ணிருக்கலாம்ல. இதுக்கு தான் நான் சொன்னேன் மோனா, அவங்க கிட்ட போய் தேவையில்லாம பேசாத, அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு. நான் சொன்னப்ப நீ நம்புனியா? இப்ப பாத்தியா எவ்வளவு ரூடா பேசுறாங்கன்னு? ஸ்டாப் it Lisa, எல்லாமே உன்னாலதான் வந்துச்சு. நீ பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம கிளாஸ்மேட்ஸ் யாருக்கிட்டயுமே ஃப்ரெண்ட்லியா பழக மாட்டேங்கிற. அதனால தான் யாருமே நமக்கு டைம் வரும்போது ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சாரி லில்லி அண்ட் லோட்டஸ், நீங்க சொல்லாட்டி கூட பரவாயில்ல, it's okay. But வந்து இனிமேல் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட ரூடா நடந்துக்க மாட்டேன். Okay, I am really very sorry. It's okay Mona, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. இதை நாங்கள் எங்கே வாங்கணும்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இதை நாங்கள் classicminifood.com வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அங்கே மற்ற வெப்சைட்ஸில் இருக்கிறத விட ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். நீ வேணால் ட்ரை பண்ணி பாரு. இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கூட இருக்குது. ஓகே, நாங்கள் Juice குடிச்சு முடிச்சிட்டோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம். What is this Mona? நீ அவங்க கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க. இதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நான் அந்த மாதிரி பேசினதுனால தான் அவங்க எங்கே ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க எல்லாமே பார்த்து பார்த்து தான் ஆர்டர் பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க வாங்குற இடத்துல எப்பவுமே ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். லோட்டஸ், இங்கே பாத்தியா? இந்த சிப்பரில் ஒட்டுறதுக்காக நிறைய க்யூட்டான ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நார்மல் ஸ்டிக்கர்ஸ் இல்லை தெரியுமா? இதெல்லாம் 3D stickers. அதோட ஸ்டிக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் கூட கொடுத்துருக்காங்க. இந்த டேப் வந்து நார்மல் டபுள் சைட் டேப் மாதிரி இருக்காது. பார்க்கறதுக்கு கிளாஸ் மாதிரி ரொம்ப டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கும். ஸ்டிக்கர் இருக்கிறதே தெரியாது. ஆனால் பயங்கரமாக சூப்பராக ஸ்டிக் ஆகும் தெரியுமா? வாவ், உண்மையாவே இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு லோட்டஸ். என்கிட்ட கொடு லோட்டஸ், நானும் கொஞ்சம் ஒட்டி பார்க்கறேன். My God, அங்க பாரு லிசா, அவங்க சிப்பர்ல ஒட்டுறதுக்கு அந்த சிப்பர் கூட நிறைய ஸ்டிக்கர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்ல, இந்த சிப்பர் மட்டும் நம்ம மம்மி கிட்ட சொல்லி வாங்கினோம்னா இது பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. இது வந்து சூப்பர் ஃபன்னாவும் இருக்கு லிசா. நீ தான் மம்மி கிட்ட பேசி எப்படியாவது இதை வாங்க வைக்கணும். ஓகே லிலி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். இந்த சிப்பரை நீ ஒரு நாள் எடுத்துட்டு போ. நீ எடுத்துட்டு போகும்போது இதுல 2 Juice ஊற்றி எடுத்துட்டு போகலாம். நெக்ஸ்ட் டே நான் எடுத்துட்டு போறேன். நான் 2 ஃப்ளேவர் ட்ரிங்க் ஊற்றி எடுத்துட்டு போவேன். ஓகேவா?
ஹே லில்லி, இந்த சிப்பர் கூட இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் கூட கொடுத்துருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. இவ்வளோ ஸ்டிக்கர்ஸ் இந்த சிப்பர் கூட கொடுத்துருக்காங்களா? உண்மையாவே இந்த சிப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லில்லி. ஆமா, எனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னியே, அது என்ன? ப்ளீஸ் லில்லி, இப்பவே சொல்லிட. அது என்ன தெரியுமா? இதே மாதிரி சிப்பர் உனக்கு பிங்க் கலர்ல நான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் 1 or 2 டேஸ்ல வந்துடும், ஓகேவா? வாவ், நீ உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க? அப்ப டெய்லி நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சிப்பர் எடுத்துட்டு போலாமா? Thank you so much Lily. அப்ப அது வர வரைக்கும் நீ வேணா எடுத்துட்டு போ. அது வந்ததுக்கு அப்புறம் நான் இதை எடுத்துட்டு போறேன். It's okay Lotus, 1 or 2 டேஸ்ல அந்த சிப்பர் கண்டிப்பா நமக்கு வீட்டுக்கு வந்துரும். அது வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போலாம். Because இப்போ நான் மட்டும் எடுத்துட்டு போனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க இல்லையா, லோட்டஸ்க்கு வாங்கலையா, உனக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கான்னு கேட்பாங்க. அது உனக்கு கண்டிப்பா கஷ்டமா இருக்கும். எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. 1 or 2 days நம்ம வெயிட் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஒரே நாள்ல எடுத்துட்டு போனாதான் நல்லா இருக்கும். இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒட்டுறோம் இல்லை, இது தண்ணி பட்டா வெளியில வராதா லில்லி? இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் தண்ணி பட்டா வராது லோட்டஸ். நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ஸ் வச்சிருக்கேன், அது தண்ணி பட்டா வரவே வராது. இந்த சிப்பர்ல இன்னும் வேற என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்றியா? இந்த சிப்பர்ல வந்து ஆக்சுவலி கிளியர் கிளாஸ் மாதிரி ஒரு கலர் இருக்கு, பிங்க் இருக்கு, பர்பிள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மெரூன் கூட இருந்துச்சு தெரியுமா? பட் இருக்கிறதுலே ரொம்ப அழகா இது வந்து ப்ளூ கலரா க்ரீன் கலரான்னு தெரியல. இந்த க்ரீன் கலர் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உனக்கு பிங்க் தானே எப்பவுமே பிடிக்கும், அதனால நான் உனக்கு பிங்க் ஆர்டர் பண்ணிட்டேன்.